ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு கட்டமைப்பு, உட்கட்டமைப்பு ஏற்படுத்தி அதை வளர்த்துவதற்கு நம்மளுக்கு கற்களும் மண்ணும் இதெல்லாம் தேவை. அதையே எந்த மாதிரியெல்லாம் எடுக்கிறோம் அப்படின்ற வகையில் தான் சில சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து விதிகளை மீறக்கூடாது, விதிப்படி செயல்படணும். விதிகளை மீறும்போது என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படும், அதை எப்படி தடுக்கிறது, தவிர்க்கிறது, அபராதம் விதிக்கிறது, கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கிறது அப்படின்றதெல்லாம் இருக்குது. இன்னைக்கு ஆண்டாண்டு காலமாக கல்குவாரியில் என்னென்ன நடந்தது, அதை வந்து எப்படி சரி செய்யறது அப்படின்ற அடிப்படையில் தான் சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கைன்னு ஒன்று கொண்டு வந்து இது போன்ற கருத்து கேட்பு நிகழ்வுகள் எல்லாம் வந்து ஏற்படுத்தப்பட்டு பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடந்துட்டு இருக்கு. இது 2015க்கு மேலே 2018, 19ன்னு தொடர்ந்துட்டு இருக்கு. இப்போ இந்த கருத்து கேட்பு கூட்டமும் கூட அதில் ஒன்று தான். இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினால சொல்கிற தொடர்ந்து தமிழகம் முழுக்க இந்த கல்குவாரிகள் எல்லாம் என்ன நடக்குது அப்படின்றத அறிக்கையாக வெளியிட்டு தொடர்ந்து சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படணும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த கல்குவாரி பார்த்தீங்கன்னா, இந்த இச்சிப்பட்டியில் வர கல்குவாரி விதிகளுக்கு உட்பட்டு இருக்கா அப்படின்னா இல்லை. அதுதான் பிரச்சனை. விதிகளுக்கு இப்போ முன்னாடி தலைவர்கள் சொன்னாங்க, விதிகளுக்கு உட்பட்டு செயல்பட்ட விநாயகர் பழனிசாமி அவங்கெல்லாம் சொன்னாங்க. அதாவது விதிகளுக்கு உட்பட்டு செயல்பட்டால் சரி. ஆமாம், நாங்களும் அதே தான் சொல்கிறோம். விதிகளுக்கு உட்பட்டால் அனுமதி கொடுக்கலாம், விதிகளை மீறினா அனுமதி கொடுக்கக்கூடாது. இப்போ 300 மீட்டருக்கு ஒரு கிரிட்டீரியா இருக்குது, சிறுகனிம சலுகை விதியில் இருக்குது அப்படின்னா அதையே ஃபாலோ பண்ணணும். அதனால் பாதிப்பு ஏற்பட்டால் பக்கத்தில் குடியிருக்கிறவங்களோ விவசாயம் செய்கிறவங்களோ எல்லாருக்கும் பாதிப்பு வரும். அதுதான் பிரச்சனை. இப்போ இதில் வந்து 300 மீட்டருக்குள்ள குடியிருப்புகள் இருக்கான்னா ஆமாம், ஏற்கனவே முகிலன் சொல்லியிருந்தார் பேசும்போது, இதில் குடியிருப்புகள் சுற்றியும் இருக்கிறது. அப்போ அடிப்படையாகவே கிரிட்டீரியா வயலேஷன் இதில் கொடுக்க முடியாது. அடுத்தது 45 மீட்டர் ஆழத்துக்கு கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிற கிணறு எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 20 அடி, 30 அடி, 40 அடி, 50 அடி. இப்போ 45 மீட்டர் அப்படின்னா 150 அடி பக்கம் வரும். இப்போ கிணறு வந்து 70 அடின்னு வச்சுக்கோங்க. அந்த கிணத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் பக்கத்தில் போகாதா? இப்போ விவசாயம் பாதிக்காதா? இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில 20 அடி 30 அடி கீழே வந்து ஆழத்துக்கு வந்து கல்குவாரிக்கு அனுமதி கொடுத்தா இங்கே தண்ணி எதுவுமே இருக்காது. தண்ணி பூராமே குவாரிகளுக்குள்ளே போயிடும். அப்போ விவசாயம் பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை தான் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். அப்புறம் ஏற்கனவே கோடாங்கிபாளையம், இச்சிப்பட்டி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான கற்குவாரி செய்யறதுக்கு அனுமதி கொடுத்து கொடுத்து இந்த பகுதியை வீணாக போயிட்டு இருக்கு, பாலைவனமாக மாறிடும் போது. நாங்கள் ஏற்கனவே ஏகப்பட்ட புகார் மனு, 200க்கு மேற்பட்ட புகார் மனு கொடுத்துருக்கோம். முதல்ல இதையெல்லாம் ட்ரோன் சர்வே வச்சு ஆய்வு பண்ணணும், சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா அனுமதி கொடுத்தாலும் எடுத்தா பரவாயில்ல, அனுமதியை தாண்டி அதிகப்படியாக எடுக்கிறாங்க, சக்தி வாய்ந்த வெடிமருந்துகளை பயன்படுத்துறாங்க. நீங்க சட்டப்படி செய்யும் போது யாருக்கு பிரச்சனை? சட்டப்படி செய்யும் போது, விதிகளுக்கு உட்பட்டு செய்யும் போது யாருக்குமே பிரச்சனை இருக்காது. நாணல் வெடின்னு ஒண்ணு நீங்க சொல்றீங்க ப்ராஜெக்ட்ல, களத்துல நடக்கவே மாட்டேங்குது. வீடு பக்கத்துல யாருமே குடியே இருக்க முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் பல்வேறு பக்கம் போய் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்கள் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாகுது. இப்ப 20 மீட்டருக்கு அனுமதி வாங்கி 100 மீட்டருக்கு வெட்டுறாங்க. பெஞ்சிங் போட சொன்னா படிப்படியா வந்து வெட்ட சொன்னா படிமுறையில சொல்லுவாங்க, பெஞ்சிங் மெத்தட்ல அந்த முறையில வெட்ட சொன்னா அந்த முறையில கல்குவாரி பண்ணி செய்யறதில்லை. இங்க எந்த குவாரியில் வேணாலும் போய் ஆய்வு பண்ணலாம். நாங்க கொடுத்த ஏற்கனவே RTO ஐயா இருக்கிறீங்க, நூற்றுக்கணக்கான மனுக்கள் இருக்கு. என்னன்னா இந்த பகுதியில தொடர்ந்து இப்படியே பண்ணா இந்த பகுதி வந்து கோயம்புத்தூர் பிளேட்டுன்னு சொல்லுவான். ஏற்கனவே இது நிலநடுக்க மண்டலமா மாறிட்டு இருக்கு. 3 ஹெக்டருக்கு மேல ரெக்டர் ஸ்கேல்ல 3க்கு மேல நிலநடுக்க பகுதியை அறிவிச்சிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அப்ப தொடர்ந்து இப்படி பண்ணி நிலநடுக்கம் வந்துருச்சுன்னா நீங்க கல்லு மண்ணெல்லாம் தேவைதான். குடியிருக்க முடியாத சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறம் இங்க யாருக்காக இங்க இருக்கிறது? எதையுமே அளவுக்கு அதிகம் கனிமம் வந்து பயன்படுத்துற அளவுக்கு அளவா பயன்படுத்தினா எல்லாருக்குமே நல்லது. சஸ்டைனபிள் யூஸ்ன்னு சொல்லுவோம். அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தினா யாருமே குடியிருக்க முடியாது. இப்போ கல்குவாரி செய்கிறவங்களும் குடியிருக்க முடியாது, அதை வாங்கி விற்கிறவங்களும் தொழிலாளர்களும் குடியிருக்கிற மக்களும் யாருமே வாழ முடியாது. அப்ப ஒரு ஒரு விஷயத்தையும் சஸ்டைனபிள் யூஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி பயன்படுத்தணும். சரி, இத்தனை கல்குவாரியிலிருந்து எடுக்கிற கல் நம்ம ஊருக்கு பயன்படுத்துறோமா? நம்ம ஊரு நம்ம ஊரு நம்ம ஊருன்னு சொல்றாங்க. இத்தனை கல்குவாரியிலிருந்து வெளி அண்டை மாநிலத்துக்கு போயிட்டு இருக்குது அளவுக்கு அதிகமா. அண்டை மாநிலத்துக்கு எதுக்கு கொடுக்குறீங்க? அண்டை மாநிலத்திலிருந்து தண்ணி வாங்குறதுக்கு இத்தனை போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். போய் ஒரு ஒரு முறையும் இந்த எல்லையில போய் முற்றுகை போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம், தண்ணி கூட கொடுக்க மாட்டேன்றாங்க. அங்கிருந்து இப்ப கேரளால வந்து இங்க தமிழ்நாட்டு எல்லை பகுதி, கேரளா எல்லை பகுதியிலிருந்து அதிகப்படியான கற்கள், இந்த கிராவல் மண் இதெல்லாம் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அவங்ககிட்ட ஒரு சொட்டு மண் எடுக்க முடியுமா? அவன் விதியை வகுத்து எதையுமே வெட்டக்கூடாது, கல்லை எடுக்கக்கூடாதுன்னு அவன் இருக்கான். நம்ம மட்டும் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்ப நம்மளுக்கு ஒரு நாளைக்கு கல் வேணும் மண். இதே மனுஷங்க தான், இதே ஒரு இங்க இருக்கிற தலைவர்கள்லாம் நாளைக்கு பேசுவீங்க, விலை அதிகமானா பரவாயில்ல, கவர்மெண்ட் சப்சிடி ரேட்ல கல் மண் அங்கிருந்து வாங்கி கொடுங்காம. அந்த மாதிரி சூழ்நிலைக்கு நம்ம கொண்டு போக வேண்டாம் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்மளுக்கு கல் மண்ணு வேணும் 20 வருஷம் கழிச்சு 30 வருஷம் கழிச்சு யார்கிட்ட போய் கேட்கறது? இன்னைக்கு வந்து இருக்கிறவங்க எல்லாம் வெட்டி எடுத்து ஒரு அண்ணா ஒருத்தர் சொன்னாரு, இங்க வந்து 5000 6000 ஏக்கரை இருக்குது இச்சிப்பட்டியில, 500 ஏக்கர் அளவுக்கு கல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவர் சொல்ற டேட்டாவெல்லாம் எந்த அளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரியல, பட் அவர் சொல்றது கரெக்டாகவே இருந்தாலும் 500 ஏக்கர் அளவுக்கு இங்க இருக்கிற கல்லை வெட்டி எடுத்தோம்னா இங்க இருக்கிறவங்க எல்லாம் இருக்க முடியுமா? அந்த கல்லை வெட்டி எடுத்து வித்துட்டா திரும்ப ஒரு 10-20 வருஷம் கழிச்சு நம்மளுக்கு யார் கல் மண்ணெல்லாம் வீடு கட்டுறதுக்கோ மற்ற விஷயத்துக்கோ கொடுப்பாங்க? இப்ப முகிலன் ஏற்கனவே சொல்லியிருந்தார், நம்ம வந்து வெளிநாட்டு இயற்கை மணலை வந்து இங்க இறக்குமதி செஞ்சு அதன் மூலியமா பயன்படுத்தலாம். இந்த கட்டுமானத்துறையில இருந்தெல்லாம் வந்து பேசுனீங்க, ஏன் அரசுக்கு போய் அந்த மாதிரி கோரிக்கையை கேளுங்களேன்? அதெல்லாம் கேட்கறது இல்லை. அதாவது ஒரு நிரந்தரமான நிலையான தீர்வை ஏற்படுத்தினா தான் எல்லோருமே நல்லா இருக்க முடியும், மக்களும் நல்லா இருக்க முடியும், கல்குவாரியோ மற்ற தொழில் செய்யறவங்களும் எல்லாரும் நல்லா இருக்க முடியும். அந்த மாதிரியான அடிப்படையில தான் இப்ப இந்த கல்குவாரியில சுற்றி வந்து வீடுகள் இருக்கு, 300 மீட்டருக்குள்ள இப்போ நடைபாதை இருக்குது, உள்ளேயே நடைபாதை இருக்குது, பக்கத்துலயே வந்து ஊர்நத்தமெல்லாம் இருக்குது. நீர்நிலைகள்ல வந்து உயர்மட்ட அரசினுடைய இந்த அதாவது அரசு செலவுல கொண்டு வரப்பட்ட மேல்மட்ட நீர் தொட்டி, ஆழ்குழாய் இதெல்லாமே 500 மீட்டருக்குள்ள வருது. இதெல்லாம் விதிகளுக்கு புறம்பானது. அப்ப விதிகளுக்கு புறம்பா இருக்கிற விஷயத்தை செயல்படுத்தலாமா? அவங்களுடைய திட்டத்துல காமிக்கப்பட்ட விவரத்திலேயே 300 மீட்டருக்குள்ள என்னென்ன இருக்கு, 500 மீட்டருக்குள்ள என்னென்ன இருக்குன்னு வரைபடம் வரைஞ்சு கூகுள் மேப்ல மாதிரி வச்சு அவங்க காமிச்சிருக்காங்க. அப்ப அதுலயே இவ்வளவு வயலேஷன்ஸ் இருக்கும்போது நம்ம புதுசா ஒண்ணும் சொல்ல வேண்டியதே இல்லை. நம்மளுக்கு வந்து ஏற்கனவே இங்க நிலத்தடி நீர் மட்டம் காணாம போயிட்டு இருக்கு, மேல்மட்ட நீர் கீழ்மட்ட நீர்னு ஒண்ணு இருக்கு. இப்ப அதெல்லாம் அளவுக்கு அதிகமா எடுத்துட்டா இங்க யாருமே வாழ முடியாது. இந்த மாதிரியான சூழ்நிலையில விதிகளை மீறி இது போன்ற கல்குவாரிகளுக்கு அனுமதி கேட்பதற்கு கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். சட்ட விதிகளுக்கு உட்பட்டிருந்தா மட்டும்தான் கல்குவாரி செய்யறதுக்கு, அதுவும் அளவான உயரத்துல இங்க இருக்க விவசாயிகளுக்கோ நிலத்தடி நீருக்கோ கிணத்துகளுக்கோ பாதிப்பு ஏற்படாத வகையில் எல்லாமே செயல்படுத்தணும். ஏற்கனவே இந்த பகுதியில் அதிகப்படியான கல்குவாரிகள் இருக்கிறதுனால அதையெல்லாம் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தணும், அபராதம் விதிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். இந்த பகுதிகளில் புதுசாக கல்குவாரிக்கு அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு பெட்டிஷன் 200க்கு மேலே கொடுத்துருக்கோம். அதன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன்.